இடியாய் வந்த உத்தரவு senthilbalaji பதவி அம்போ முடிந்தது கதை, புழல் இல்லை திகார். ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜிக்கு எதிராக நேற்று உச்சநீதிமன்றத்தில் வெளிவந்த இரண்டு முக்கிய உத்தரவுகள் senthilbalaji அமைச்சராக தொடருவாரா என்ற சந்தேகத்தை எழுப்பிய நிலையில் இப்போது மொத்த ஆளும் கட்சியையும் அதிரச் செய்யும் விஷயம் வெளிவந்திருக்கிறது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் முன்னாள் அமைச்சர் senthilbalaji கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜ் அமர்வு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஜாமீன் வழங்கி தீர்ப்பு வழங்கியது. இதனையடுத்து பதினைந்து மாதங்களுக்கு பின்னர் senthilbalaji ஜாமீனில் விடுதலையாகியிருக்கிறார். சிறையிலிருந்து நானூற்றி எழுபத்தி ஓரு நாட்களுக்கு பிறகு senthilbalaji Puzhal சிறையிலிருந்து வெளியே வந்தார். உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு வழங்கிய நிபந்தனை ஜாமீனில் வாரந்தோறும் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு நேரில் சென்று கையெழுத்திட வேண்டும். வழக்கின் சாட்சியங்களை கலைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது. பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும். மாதத்தின் முதல் சனிக்கிழமை விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் ஆகிய நிபந்தனைகளை விதித்திருந்தது. ஜாமீனில் வெளியே வந்த senthilbalaji மீண்டும் அமைச்சராக இருக்கிறார். senthilbalaji சிறை செல்வதற்கு முன்பு வகித்து வந்த அதே இலாக்காக்களுக்கு மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். senthilbalaji மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக நேற்று முன்தினம் பதவி பிரமாணம் ஏற்று தலைமைச் செயலகம் சென்று கோப்புகளில் கையெழுத்திட்டு முறையாக பொறுப்புகளை ஏற்றார். நேற்று காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் அமைச்சர் senthilbalaji நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜரானார். அப்போது தனது உதவியாளரும் உள்ளே வருவார் என senthilbalaji சொல்ல, அதெல்லாம் முடியாது, உங்களை மட்டும்தான் உள்ளே விட முடியும் என இரண்டு தரப்பிற்கும் வாக்குவாதம் உண்டானது. இதனையடுத்து செந்தில் பாலாஜியை உள்ளே வைத்தே கதவை பூட்டியது ed. அதன் பிறகு சத்தமில்லாமல் senthilbalaji மட்டும் உள்ளே சென்று கையெழுத்து போட்டு வெளியே வந்தார். இந்நிலையில் நேற்று senthilbalaji மீதான பண மோசடி வழக்கை ஓராண்டுக்குள் முடிக்க உத்தரவிடக் கோரிய மனு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர்கள் தரப்பு வழக்கறிஞர் முக்கிய வாதம் ஒன்றை முன்வைத்தார். senthilbalaji அமைச்சராக இல்லை, எனவே சாட்சியை கலைக்க மாட்டார் என்றுதான் ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆனால் தற்போது senthilbalaji அமைச்சராகிவிட்டார். எனவே செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கோரினார். அதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதி ஓகா, அப்படியென்றால் ஜாமீனை மறுபரிசீலனை செய்வதற்கு ஒரு விண்ணப்பத்தை தாக்கல் செய்யுங்கள் என தெரிவித்தார். இதனால் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் சிக்கல் ஏற்படும் என கருதப்படுகிறது. பதினைந்து மாதங்களுக்கு பிறகு senthilbalaji ஜாமீனில் விடுவிக்கப்பட்டு அவர் அமைச்சராக இருக்கும் நிலையில் இப்போது அமைச்சர் பதவியை ஏற்றதாலேயே அவரது ஜாமீனுக்கு சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது.
senthilbalaji தரப்போ அமைச்சராகிவிட்டதால் உச்சநீதிமன்றத்தில் இதை காரணமாக கொண்டு விதிக்கப்பட்ட நிபந்தனைகளை தளர்த்த வேண்டும், அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்து போடுவதை தளர்த்த வேண்டும் என பல கோரிக்கைகளை வைக்கலாம் என காத்திருந்தது. ஆனால் அதற்கு முன்னர் பாதிக்கப்பட்ட நபர் senthilbalaji அமைச்சராக இல்லை என கூறி ஜாமீன் வாங்கிவிட்டு இப்போது ஜாமீனில் சென்ற அவர் அமைச்சராக இருப்பதால் அவரது ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றதும் அதை ஏற்ற நீதிபதி தனி வழக்கு தாக்கல் செய்ய உத்தரவு போட்டிருப்பதும் இந்த வழக்கில் ஒன்று senthilbalaji அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அல்லது சிறைக்கு செல்ல வேண்டும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார். senthilbalajiக்கு ஒரு மாதத்திற்குள் இந்த வழக்கில் தீர்ப்பு வந்தால் குறைந்த நாட்கள் அமைச்சராக இருந்தவர் என்ற சாதனையும் பதவி காலி என்ற நிலையும் senthilbalajiக்கு உருவாகும். senthilbalajiயின் ஜாமீன் ரத்து செய்யப்படும் பட்சத்தில் அவர் புழல் சிறைக்கு அனுப்பப்படாமல் திகார் சிறைக்கு அனுப்பப்படலாம் எனவும் பரவும் தகவலால் senthilbalaji தரப்பு வேதனையில் கதறி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.